மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி உங்களுக்கு இருக்கு கிடைக்கணும். அந்த வகையில் Maayan Mayam இதனுடைய வளர்ச்சிக்கு திருத்தணியிலே அமைகின்ற அந்த சனீஸ்வரன் ஆலயத்திற்கு மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற ஒரு புண்ணிய பலம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும். இறையருளும் குருவருளும் நிறைந்த ஒரு வாழ்வு வாழணும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஒராவது ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டும் முழுமையான பலனை தந்து விடுவார். மற்ற கிரகனுடைய இருப்பை வைத்து சொல்லணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த ஒரு கிரகம், நம் வாழ்வையே புரட்டி போடுகிற ஒரு கிரகம் எதுனா சனிதான். அந்த வகையில பார்க்கும்பொழுது மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய தொடக்கம், அதுவே விரய சனியாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஏழரை சனியின் தொடக்கமாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத சக்தி மீனராசியை காத்து வருகின்றது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, ஒரு சூரிய பயிற்சி, பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சூரியன் மட்டும் துணையாக அமைந்து விட்டாலே போதும், நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம். அந்த வகையில சூரியனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட மிக நீண்ட பயிற்சியான சனி பகவானுடைய பாதிப்பில் இருந்தோ, குரு பகவானுடைய பார்வையில் இருந்தோ, ராகு கேதுனுடைய யோக பலனிலிருந்தோ உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் சிறப்பாக அமைந்து விட்டாலே போதும், மற்ற கிரகங்களும் மற்ற நன்மை ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மீனராசிக்கு இந்த சூரிய பயிற்சி எவ்வாறு இருக்கும்? ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், பிரச்சனைகளுக்கான தீர்வு தரக்கூடிய ஒரு நல்ல நிலையில் தான் சூரியன் இப்பொழுது இருக்கின்றார். என்னை பொறுக்க குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். சூரியன் இருக்க கோடி நன்மை இல்லைங்க, நன்மைகள் மட்டுமே வரும். அந்த வகையில பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசிகளை சஞ்சரிப்பதாலும், களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு இடத்தை நோக்கி நகர்வதாலும் மகிழ்ச்சி தரக்கூடியது, வியாபாரத்தில் வெற்றியை தரக்கூடியது, தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியது, எந்த தடை வந்தாலும் தடைகளை தகர்த்தெறியக்கூடியது, மதில் மேல் பூனையாக மனம் குழம்பிய நிலையில ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையை செவ்வாயும் சேர்ந்து தருவதனால இந்த சூரிய பெயர்ச்சி மீனராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். அதே நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். வீண் தொல்லைகள் விலகும், வம்பு வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடியது, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு தீர்வு தரக்கூடியது, தாய் வழியில தந்தை வழியில வரக்கூடிய பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து, சகோதர சகோதரிகள் மத்தியில் சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும், கணவன் மனைவிக்குள்ள சில அந்யோன்யங்கள் பாதிப்பு வரலாம். செவ்வாய் காரணமாக இருப்பதால அதுவும் விலகிவிடும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான தன்மை. அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய மீனராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி வசமாகும். நல்ல பதவி உயர்வும் பேரும் புகழும் கிடைக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. பகைவரை சுத்தி இருப்பதனால உங்க பேருக்கு கலகம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விடுவார்கள். நிதானமாக இருங்க, யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள். உங்களுக்கு சரி, உங்களுடைய செயல் அது எதுவாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரிபூரணமான வெற்றி கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்கை எளிதில் காப்பாற்றுகின்ற ஒரு தன்மையை குரு உங்களுக்கு அளிப்பார். பேச்சிலை பொறுமையோடு இருப்பதுடன் வீண் விவாதங்களில் தலையிடாமலும் பிறருடைய பிரச்சனையில நீங்க மூக்க நுழைக்காமல் இருப்பதும் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதும் சிறப்பு. தடைகள் விலகி தொழிலில் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைப்பதற்கு வழிவிளக்கும். நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்கி நிம்மதி தரும். கொஞ்சம் கவனமா இருங்க. தவறான பாதையை நோக்கி மனமும் உடலும் செல்வதற்கான ஒரு சூழ்நிலையை ராகு அமைத்து தர இருப்பதனால கவனமா இருங்க. மூன்று பலம் இழந்து காணப்படுகிறது, பலகீனமாக காணப்படுகிறது. அதாவது மூன்று பலம், தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், மூன்றும் ஒரே நேரத்தில் குறைவதனால கொஞ்சம் தட்டு தடுமாறித்தான் போய்விட்டீர்கள், விழி பிதுங்கிதான் போய்விட்டீர்கள். நிலையான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில சூரியன் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். இந்த மூன்று பலத்தையும் சேர்த்து தரக்கூடிய ஒரு நாலாவது பலம், அதைத்தானே இப்பொழுது நான் சொல்ல போகிறேன். ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ஆடி அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம கடந்து சென்றாலும் கூட இந்த ஆடி அமாவாசையினுடைய சிறப்பு மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி மட்டுமல்ல, எந்த கிரகங்களுடைய பாதிப்பு இருந்தாலும் கூடிய, எந்த சாப தோஷம் இருந்தாலும் சரி, எந்த தோஷம் இருந்தாலும் இதை ஒரு முறை செஞ்சிருங்க. இந்த ஒரு பரிகாரம் என்று சொல்வதை விட, பரிகாரம் என்று சொல்றதுக்கு விட, இப்ப சூரியன் கடுமையா இருக்கு, வெப்பமா இருக்கும் பொழுது குடை வைத்துக் கொள்கிறோம், பாதணி அணிந்து கொள்கிறோம். மழை நடக்கும் பொழுது காரியம் நம்ம போய் தானே ஆகணும். அப்ப குடை வைத்துக் கொள்வது போல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மை பாதுகாத்துக் கொள்வது போல ஒரு அற்புதமான நிகழ்வு.
இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் கொடுத்து வைத்தவர்கள் தான். அந்த புண்ணியம் எனக்குத்தான். காரணம் என்னன்னா, நாராயண பலி என்று சொல்வார்கள். அதை வந்து விசாரிச்சிங்க, தேடி பாருங்கள். அந்த நாராயண பலி முடிந்தால் செய்து பாருங்கள். குடும்பத்தில் ஆணா இருந்தானா பெண்ணா என்ன ஒரு அற்புதம். இவர்கள் மட்டும் துணை இருந்து விட்டால் மூன்று இழப்பில் இருந்து மூன்று பலகீனம்னு சொல்வாங்க. தேக பலம், தெய்வ பலம், மனபலம். இதிலிருந்து உங்களை காக்கிற ஒரு சக்தி பித்ருக்களுக்கு உண்டு. நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இந்த பித்ருக்களுடைய ஆசி எப்போவோ மீனராசிக்கு இல்லாமல் இருப்பது போல் தோன்றுகின்றது. முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த அடிபாத தர்ப்பணத்தை செய்யுங்கள், அந்த சிரார்த்தத்தை செய்யுங்கள். எதுவும் முடியல, நம்பிக்கை இல்லைன்னா உலர்ந்த திராட்சையை காகத்துக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்கள். பசு நவ கிரகங்களுடைய இருப்பிடம், பசு மூன்று மூர்த்திகளுடைய இருப்பிடம், பசு மூன்று தெய்வத்தினுடைய இருப்பிடம். நவ கிரகங்கள் மட்டுமல்ல, சப்த ரிஷிகளும் பசுவில் இருப்பதாக ஐதீகம். பெற்றதாய் ஒரு காலகட்டத்தோடு பாலை நிறுத்தி விடுவார். பசு அந்திம காலம் வரை பாசு தரக்கூடிய பசுவை கோ மாதா என்கின்றோம். தாயை விட ஒரு படி மேல் வைத்து வணங்குகின்றோம். அந்த வகையில பசுவுக்கு ஒரு கவலம் அகத்திக்கீரை கொடுப்பதோ வெள்ளம் கலந்த நீரை கொடுப்பதோ மீனராசிக்கு இந்த சூரிய பெயர்ச்சியில மிகப்பெரிய ஒரு இதை செய்து பாருங்கள். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய கால சக்கரத்தை கையில் தாங்கி அந்த கால பைரவனுடைய வழிபாடும் மீனராசிக்கு இந்த சூரிய பெயர்ச்சியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். கவலைப்பட வேண்டாம்.